பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்காங்க, சம்சாரிகளுக்கு கொடுக்கறதுக்கு 1008 கையெழுத்து வாங்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு 10,000 கையெழுத்து வாங்கிடுறாங்க. அதிகாரிகளை அனுப்புகிறாங்களா, பார்க்குறாங்களா? இல்லை. வந்தால் மேல்மட்டம் பார்க்குறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, போயிடுறாங்க. எவ்வளோ இன்சூரன்ஸ் ஏற்றிருக்கா போயிருக்காங்கன்னா இவங்களை கேட்டால் அவங்கள கேளுங்காங்க, அவங்கள கேட்டால் டெல்லிக்கு போங்காங்க. ஒரு நாளைக்கு 6 ஆள் வேலை இந்த ஒரு வண்டி செய்யும். 35 ஆள் பிடிச்சிருக்கு 2 ஏக்கருக்கு. எங்களுக்குன்னு ஒரு சில கணிப்பு இருக்குது. ஒரு கருது வந்து 200 கிராம்லேருந்து 250 கிராமுக்குள்ளே வந்துச்சுனாக்கா எல்லாத்தையும் போட்டது வச்சது எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துரும்.
உங்களுக்கு
மேலே அதிகாரிகளும் கண்டு வர்றாங்க, பார்க்காங்க, போகிறாங்க, அதோட சரி. நீங்கள் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சரி.
எல்லாம் விவசாயத்தில் அப்படித்தான் இருக்கும். வணக்கம்.
நம்மளுக்கு ஊருங்கய்யா?
நமக்கு இந்த கே துரைச்சாமரம் இந்த ஊர் தான், பக்கத்து ஊர்.
பக்கத்தூர். எந்த டிஸ்ட்ரிக்கு?
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு, கோவில்பட்டி தாலுக்கா, கழுகுமலை போஸ்ட்டு, கே துரைச்சாமரம்.
நம்ம மக்காச்சோளம் எவ்வளோ நாளுங்கய்யா மகசூல் பண்ணிட்டு வரீங்க?
மக்காச்சோளம் நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இதை போட்டுக்கிட்டு தான் வரோம். இத்தனை வருஷம்னு இல்லை, இந்த இதிலிருந்து நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் வரோம். 10 வருஷம்னு, 15 வருஷம், 20 வருஷம். அந்த இது வந்து எங்களுக்கு பருத்தி, உளுந்து, மற்ற பயிர் வகைகள்ல இந்த இதுவும் முக்கியமானதை இதை போட்டுக்கிட்டு வரோம்.
மக்காச்சோளம் மட்டும்தான் மகசூல் பண்ணுவீங்களா, இல்லாட்ட எல்லாமே எடுத்து போட்டுக்கிறது?
இல்லை, மக்காச்சோளம் ஒரு 50% மேலே போடுவாங்க. அப்புறம் பருத்தி, உளுந்து, பாசி இந்த மாதிரி போடுவோம்.
இது மாதிரி போடுறதுனால எது லாபங்கள் வருதா?
லாபங்கள்னா இப்போ இருக்கிற விலைவாசிகளுக்கு லாபம் நஷ்டம்னு கணக்கு பார்க்க ஒன்றும் முடியல. இப்போ வந்து விலைவாசி இந்த மக்கால்லாம் விலை இருந்தால் ஓரளவுக்கு அந்த கடன் காட்சிகளுக்கு போக கொஞ்சம் இதாக இருக்கும். பருத்திக்கு விலை வந்தால் தான், பருத்திக்கு விலை வரலன்னா அது நஷ்டம்தான். இப்போ கைக்கு கை இதான் செலவு தான் பிடிக்கி.
இப்போ ஒரு ஏக்கர் போடுதோம், மக்காச்சோளம் போடுதோம்னு வச்சுக்கிறோம்.
ஆ ம்
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரூபா செலவழிச்சிருப்பீங்க?
ஒரு ஏக்கருக்கு அந்தந்த ஒவ்வொரு பிஞ்சைக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ களை ரொம்ப இருந்தால் ஏக்கருக்கு 10,000 கூட பிடிக்கும், 15,000 பிடிக்கும்.
ம் ம்.
அப்படி அந்த கொஞ்சம் களை இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். களை ஜாஸ்தியாக இருந்தால் 20,000 கூட பிடிக்கும்.
இது வந்து களை எடுக்கிறதுக்கு மட்டும் 20,000 பிடிக்கி.
பிடிக்கும்.
அடுத்து நம்ம விதை வாங்குவோம்,
விதை தனியாக இருக்குது, நட்டுறது தனியாக இருக்குது, உரம் தனியாக இருக்குது.
எல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ ரூபா இருந்தால் நாங்கள் வந்து மகசூல் பண்ணி எடுத்துடலாம்
எப்படியும் 30,000 25,000 ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் செலவு வரும். 30,000 வரும்.
செலவு மட்டும்.
அந்த ஒவ்வொரு சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. ரொம்ப மழை பெஞ்சி அடை பிடிச்சின்னா, களை இருந்துச்சுன்னா அதை விட செலவு தாண்டலாம், கூடும்.
ஆ ஆ.
எப்படி பிஞ்சை சரி பண்ணணுன்ட்டு சராசரி 25 ரூபா.
இப்போ மழை இதெல்லாம் எப்படி கிணத்துல இருந்து தண்ணி பாய்ச்சுறீங்களா?
இல்லை, இது மானம்பாறை. இங்கே கிணத்து வந்து உப்பு தண்ணி தான், சவுறு தண்ணி இங்கே கிடையாது.
கிணறு எல்லாம் இங்கே உண்டு?
முன்னாடி வச்சாங்க பெரியவங்க. அந்த அங்கே ஒரு கிணறு இருந்தது.
சரி. ஆ
அது வந்து சவுறு தண்ணி மண் வளத்தை மண்ணுடைய ஊட்டச்சத்தையும் அந்த சத்தையும் அது தின்றுது. 3 வருஷத்துக்குள்ளே தின்னு அதுக்கப்புறம் நாற்றே போட்டாலும் கேள்விக்குறியாயிரும், வராது. அவ்வளோ சத்தை தின்றும் அந்த இது வந்து. அதனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே மானம்பாரி தான்.
மானாவாரினா மழை பெஞ்சா மட்டும்தான்.
மழை பெஞ்சா 6 மாதம் வேலை, 6 மாதம் வேலை கிடையாது.
6 மாதம் சும்மா தான் இருப்பீங்கன்னா வெட்டி?
ஆமாம் ஆமாம், 6 மாதம் வேலை கிடையாது.
6 மாதம் வேலை இல்லைன்னா எப்படி, என்ன மாதிரி
வேறு மற்ற தொழில் ஏதாவது தொழில் இருந்தால் தொழிலை பார்க்க வேண்டியதுதான்.
தொழில்?
ஆமாம், அப்படியே கதை ஓடுது.
நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டேன்னா எல்லாருமே விவசாயிகள் தான் இருக்காங்களா?
ஆமாம், எல்லாமே விவசாயிகள் தான். இந்த பட்டி தொட்டி எல்லாமே விவசாயிகள் தான். இந்த விவசாய விதைப்பு நேரத்தில் இந்த வேலையை பார்த்துக்கிடுவோம். மற்ற நேரத்தில் அவங்க தனித்தனிப்பட்ட முறையில் வேலைகளை பார்ப்பாங்க.
இப்போ களை எடுக்கிறதுக்கு, களை வெட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்களா? ஆட்கள் இல்லை உள்ளூர்லேயே இருக்காங்களா? இல்லை?
உள்ளூரில் கிடைக்கிறது கஷ்டம். எல்லாருக்கும் ஆள் டிமாண்டு தான், ஆள் பற்றாக்குறை தான். இப்போ எங்கே பார்த்தாலும் ஆள் இந்த போன வருஷம் விட இந்த வருஷமும் ஆள் பற்றாக்குறை தான், சம்பளம் அதிகம்.
சரி சரி.
அதனால் ஆள் பற்றாக்குறையாக தான் இருக்குது. அதையும் சமாளிக்கணும்.
இப்போ இந்த வண்டி வச்சிருக்கீங்க, இந்த வண்டி என்னென்ன வேலையை செய்து, இதை நீங்க பண்றதுக்கு இதுக்கு ஆட்களை விட்டு களை எடுக்கலாமே?
ஆமையா, இது ஆட்களை விட்டு இந்த வண்டியை வச்சு எடுத்தோம்னா இந்த ஒரு வண்டி வந்து ஒரு நாளைக்கு 6 ஆள் வேலை இந்த ஒரு வண்டி செய்யும். ஒரு ஏக்கருக்கு 12 ஆள் பிடிக்குன்னா சராசரி ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் இதை அடிச்சிடலாம்.
இந்த வண்டி மட்டும் 2 வண்டி இருந்தா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆளே அடிச்சிடலாம்.
நீங்கள் காலையில் 6:30 மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்குள்ளே ஒரு ஏக்கர் நைட்டு அடிச்சிடலாம்.
ஆ
அப்போது நமக்கு என்ன, அவங்களுக்கு சம்பளம் மினிமமே 400 ரூபா போட்டாலும் இப்போ 550 ரூபா, 450 ரூபா, 650 ரூபாலாம் போட்டாங்க, 450 வைங்க.
ஆ ஆ
அப்போ 12 ஆள் 10 ஆளுக்குன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இந்த களை வெட்டுறதுக்கே எவ்வளோக்குன்னா இன்னும் மருந்து இருக்குது.
ஆ ஆ
அது ட்ரோனுக்கு வந்து 600 ரூபா.
ட்ரோனு தான் இங்கே முழுமைக்கும் ட்ரோனு தான் பயன்படுத்துவீங்கண்ணே?
மேக்சிமம் ட்ரோன் தான், ரெண்டும் ட்ரோனை தான் பெரும்பாலும் பயன்படுத்துறது.
ட்ரோனு மூலம் தான் முழுமைக்கு எல்லா இடத்துலையுமே மருந்து அடிக்கிறது.
ஆமாம், ஏன்னா பயிர் வந்து கொஞ்சம் பெருசாக வந்தாச்சுனாக்கா ட்ரோனு தான் பெஸ்ட்டு. அதை ப்ரேயரை வச்செல்லாம் அடிக்கிறது சாத்தியம் இல்லை.
இது எவ்வளோ நாளுக்கு முன்னாடி இங்கே ட்ரோன் அறிமுகப்படுத்தப்பட்டது?
இப்போ சமயமாக ரீசெண்டாக ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே தான் இப்போ இந்த இது.
இங்கே நம்ம ஊரில் 3 வருஷத்துக்குல இருந்து இப்போ ட்ரோன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதுலேருந்து இப்போ ட்ரோனு தான் அது.
ட்ரோன் அடித்தா நல்லா இருக்குமா, இல்லை கையில இருந்து கயிறு ஸ்ப்ரேயரை வச்சு அடிக்கிறது, பவர் ஸ்ப்ரேயரு?
கைப்பிரேயர்னா உங்களுக்கு பயிர் வந்து மாங்காலருக்கு இருந்தால் கைப்பிரேயர் அடிக்கலாம். இப்போ கைப்பிரேயரை விட பவர் பிரேயர் அடிக்கலாம். இந்த ரெண்டு அடிக்கலாம். ஆனால் நேரம் கூடுதல், ஆள்களுடைய செலவு ஜாஸ்தி.
அதெல்லாம் பார்த்தாக்கா ட்ரோனே பெஸ்ட்டு.
இது பெஸ்ட்டு. இது 600 ரூவா ஒரு 10 லிட்டரு தான் ஒரு டேங்கி. இப்படி ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்கி தான்.
ஒரே டேங்க், ஒரு ஏக்கருக்கு ஒரே டேங்கு, அவ்வளோதான்.
ஒரே டேங்கி, ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்கி.
அப்படின்னா மருந்து கலக்கிறது எல்லாமே அந்த ஒரு ஏக்கருக்கு.
எல்லாமே நம்ம அந்த 10 குடம் 10 லிட்டர் குடத்தில் ஊற்றி விட்டாச்சுன்னா அது அவங்க கால்குலேஷன் அவங்க பண்ணிடுவாங்க. அந்த ஒரு ஏக்கரை க்ளீன் அடிச்சிடும்.
இப்போ அந்த மேப்பு போடுறது, அந்த மேலே
மேப்பு அந்த அப்படியே ரோட்லேருந்து அவங்க இதை வச்சே போட்டுருவாங்க.
முன்னாடியே வந்து போட்டு வச்சிருவாங்களா இல்லை அந்த டயத்தில் வந்து?
இல்லை, நம்ம அந்தந்த சம்சம் இப்போ எனக்கு அடிக்காங்கன்னா அந்த பிஞ்சை பக்கத்து பிஞ்சை அடிக்காங்கன்னா அவங்களுக்கு மேப்பு போட்டுட்ருக்கப்ப எனக்கு சொல்லியாச்சுன்னா அதை முடிச்சுட்டு இங்கே வந்து மேப்பு உடனே ஒரு 5 நிமிஷத்தில் மேப் போட்டுருவாங்க.
நாகத்தை 35 மணிக்கு கட்டிங்க 2 ஏக்கரு.
மக்காச்சோளத்துக்கு தானே இந்த எங்கள் அண்ணாச்சி பிஞ்சை, எங்கள் அண்ணாச்சி தான் எங்கள் மகன் சொல்கிறாங்க 35 ஆள் பிடிச்சிருக்கு 2 ஏக்கருக்கு.
35 ஆள் பிடிச்சிருக்கு. 1800 லிட்ரு ఆ మందు చల్లితిమి.
ம்
అది ఏమంది
கோராஜின்னு ஆ கழுவு மந்தா அவ 2-3 மருந்து வகை உஞ்சி.
కోరాజిని అది కలువుది 800 லிட்டரு అది దాని చల్లి
1800 ரூவா லிட்டருன்னு. அது இதில் அப்படி பார்த்தா நான் சொல்கிற செலவோட கூடுதல் வரும்.
2 ஏக்கர் சொல்றாங்க 35 ஆள்.
அதனால தான் கேட்குறேன், ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ ரூபா எப்படின்னு.
அது வந்து அதான் உங்கள் முதல்ல சொன்ன களை இதாக இருந்தால் களை கொல்லி முதல்ல அடிப்போம்.
இல்லை, இப்போ நம்ம விதை ஊன்னுதோம், அதுக்குள்ள விதை
ம்
கொலைக்கொல்லிதான் 1800 லிட்ரு.
ஊன்றதுக்கு காசு,
அந்த பேர் தெரிய மாட்டாங்க எனக்கு.
ம் ஆமாம்
அதுக்கப்புறம் களை வெட்டுறோம், அதுக்கப்புறம் குருத்து பூச்சிக்குன்னு மருந்து அடிக்கிறோம், மறுபடியும் ஒரு ரெண்டாவது டைம் குருத்து பூச்சிக்குன்னு மருந்து அடிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி அடித்தது எப்படியும் ஒரு செலவு பார்த்தா ஏக்கருக்கே 40,000 ரூபா உரம் போட வேண்டியது இருக்கு.
அந்த 40,000 ரூபா பக்கம் வந்துடும். அதை இதை நினச்சி பார்த்தாச்சுன்னா விவசாயம் பார்க்க முடியாது.
விவசாயம் பண்ண முடியாது.
அதை நினச்சிட்டாலே குளிர் ஜுரம் வந்துடும்.
ஆனால் விவசாயம் வர வர கேவலமாக போயிடுச்சு.
ரொம்ப விவசாயத்துக்கு தான் மதிப்பே இல்லையே.
இப்போ
இந்த மழை இல்லாமல் வாடி போயிருக்கு. இது வந்தாதான் மழை பெஞ்சாதான் வரும்.
மழை பெஞ்சாதான் இது ஒரு லாட்ரி மாதிரி தான். இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல முதல்ல ஒரு பாயிண்ட்டு, இது மானம்பாரியா கிணத்து நீர்ப்பாசன வசதியான்னு.
பூரா வறட்சியா இருக்கு.
அப்போ நீர்ப்பாசன வசதி இருந்தால் அவங்களுக்கு தப்பிச்சுக்கிடும்.
ஆ ஆ
இந்த மானம்பாரிங்கிறது வானம்பாரிங்கிறது வானத்தை பார்த்து நாங்கள் இருக்கிறவங்க வந்து மழை பெஞ்சா எங்களுக்கு ஒரு அசலாது வரும். அந்த மழையும் இல்லைன்னா எல்லாத்தையும் போட்டது வச்சது எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துரும்.
சரி சரி.
இது ஒரு லாட்ரி மாதிரி தான் விவசாயங்கிறது. ஆனால் எங்கள்
இப்போ விவசாயம் பண்ணுறோம், மக்காச்சோளம் எடுத்து நம்ம போய் அங்கே போய் கொடுக்குறோம்னு வச்சுக்கிறோமே, ஒரு குண்டாலு எவ்வளோக்கு எடுக்கிறாங்க? 100 கிலோ.
100 கிலோங்கிறது அந்த அன்னைக்கு விலை என்ன விலையோ அந்த விலைக்கு நிர்ணயம் பண்ணி எடுப்பாங்க.
இப்போ நம்ம அப்படி இருக்கு. இதே இது 100 கிலோ வந்து 4400 ரூபா அப்படின்னு ரேட் அவங்க முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ம் நான் பிறந்ததுலேருந்து இந்த ரேட்டு வந்ததே இல்லையே.
இப்போ வந்து நம்ம அந்த டைம் பார்த்து அந்த 4400 ரூபாய்க்கு வந்ததே கிடையாது.
இது கிடையாது. அப்படி வந்தால் தான் நாங்கள் எல்லாம் அம்பானி ஆயிருமே.
இப்போ அதனால தான் கேட்குறேன், அந்த 4400 ரூபா ஒரு ரேட்டு அப்படின்னு ஒரு 3300 ரூபா ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இது நீங்கள் எப்போ போட்டாலும் 3300 ரூபான்னு கொடுத்தாங்கன்னா
ம் 3000ங்கிறது இது வரைக்கும் வரல. மேக்சிமம் 2500ங்கிறதே அதிகம், 2600ன்னு. ஆனால் இப்போதுக்கு இல்லை, அது வந்து ஆடி மாதம் வரும்.
ஆடி மாதம் அது நம்ம அவ்வளோ நேரம் ஸ்டாக் வச்சு
ஆமாம், அது பெரிய சம்சாரியாக வச்சுருப்பாங்க. அப்படியே வச்சுருந்தாலும் அவங்களுக்கும் அந்த அடித்தளம் பிடிச்சி இப்போ வெப்பு ஆகி அதுலேயும் கழுவி போகும்.
அதனால எடுத்து எடுத்து உடனே ஏற்றி விட்ரும்.
அதை அந்த வியாபாரம் என்ன செய்கிறான், திருப்பி நீங்கள் ஃபில்டர் பண்ணி கொண்டு வாங்காம்பாங்க.
அதனால இப்போ உடனே உடனே அதை எடுத்து மாற்றிடுறது.
அதைப்பா அந்த உடனுக்குடன் நம்ம போடுறது வந்து ரொம்ப அருமையாகவும் அது எல்லா கணக்கும் ஒன்றா தான் வரும் உங்களுக்கு.
சரி, சும்மா இருக்கக்கூடாது, அதனால விவசாயம் பண்ணணும்
ஆமாம், வேறு வழி இல்லை, இவ்வளோ நேரம் வச்சுட்டு சும்மா என்ன செய்ய அப்படின்னு பண்ணுறதுனால.
அப்படிங்கிறதுக்காண்டி விவசாயம் எல்லாருமே ஓவராலாக.
ஆமாம், எல்லோரும் அதுதான். ஆமாம், விவசாயிகள் எல்லாருமே இன்றைக்கி யாருமே விவசாயத்தில் அதிகமாக லாபம் பார்த்த மாதிரி சரித்திரமே கிடையாது.
இப்போ அப்படிதான் காலங்கள் மாறி போயிடுச்சு.
கண்டிப்பாக எல்லாமே விலைவாசிகள் எல்லாம் கூடிருச்சு, சம்பளம் ஆள் பற்றாக்குறை.
இருந்தாலும் விவசாயம் இருந்தால் தானே அடுத்து எல்லாருமே சாப்பிட முடியும்.
அது அரசாங்கம் அதுக்கு தெரியணும், அவங்க அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். விவசாயிகளுக்கு இன்னும் எவ்வளவோ சலுகைகள் கொடுக்கலாம், வட்டி இல்லாமல் கடனை கொடுக்கலாம். பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்காங்க, சம்சாரிகளுக்கு கொடுக்கறதுக்கு 1008 கையெழுத்து வாங்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு 10,000 கையெழுத்து வாங்கிடுறாங்க. பேங்கில் என்னன்னு கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறது சாருங்காங்க. அப்பவும் எல்லாத்தையும் டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறா. அதுவும் அடுத்த வருஷம் கட்டலைன்னா அதை டபுள் வட்டியாக போட்டு அதை கட்ட சொல்லிடுறாங்க.
அவ்வளோதான். அதனால தான் விவசாயிகள் ரொம்ப,
ரொம்ப பாதிப்பு, ரொம்ப நொந்து போய் ரொம்ப விவசாயமே இப்போது வேறு அதாவது என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதை விட்டாச்சுன்னா வேறு எங்களுக்கு அந்த 6 மாதத்துக்கு வேறு இது இல்லை.
அதனால விவசாயம் பண்ணுவோம் அப்படிங்கிற
கண்டிப்பாக பண்ணுறோம். மழை பெய்யும், நமக்கு ஏதாவது நம்பிக்கை, மழை பெய்யும்.
நம்பிக்கை,
போன வருஷம் கடனை இந்த வருஷம் அடைச்சிடலாம், இந்த வருஷம் கொஞ்சம் தெளிம்பாயிடலான்னு மானத்தை பார்த்து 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 தான் இன்றைக்கி கூட பார்த்த நியூஸில் 13ஆம் தேதின்னு தென் மாவட்டங்களில் மழைன்னு சொல்லியிருக்கான்.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம விவசாயத்துக்கு வந்துருக்கோம்.
இப்போ பாருங்கள், என்னுடைய இந்த இதுக்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சுன்னா ஒரு கருது வந்து 250 கிராம் பிடிக்கும்.
ஒரு இப்போ நீங்கள் நம்ம எத்தனை ஏக்கர்னா போட்டிருக்கோம் மக்காச்சோளம்?
நாங்கள் கிட்டத்தட்ட கூட்ட பார்த்தா 30 ஏக்கருக்கு மேலே போட்டிருக்கிறோம்.
30 ஏக்கர் போட்டிருக்கீங்க. எவ்வளோ குண்டால் வரும்
அது நல்ல கேள்வி, நீங்கள் கேட்ட கேள்வி. அது இந்த மழை பெஞ்சாச்சுன்னா எங்களுக்குன்னு ஒரு சில கணிப்பு இருக்குது. ஒரு கருது வந்து 200 கிராம்லேருந்து 250 கிராமுக்குள்ளே வந்துச்சுனாக்கா ஏக்கருக்கு எப்படி 20 குண்டால், 22 குண்டால், 19 குண்டால், 20 இந்த ரேஞ்சுக்கு வரும்.
உங்களுக்கு? ஆ சரி சரி,
அந்த கருது இந்த இப்போ ஈரப்பதம் இல்லாத தன்மையினால் கருதுடைய வெயிட்டு கம்மியாகும்,
ரொம்ப கம்மியாயிரும்.
கம்மியாயிடும். அந்த அருக்கு பாருங்கள், இந்த கருதெல்லாம் இந்த அருக்கு பாருங்கள், இந்த கருதெல்லாம் இப்போ இந்த கருது, இந்த கருதை பாருங்கள், நல்ல அருமையான கருதுங்க இதெல்லாம்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் இது வந்து இந்த கருது இதுலேருந்து இது வரைக்கும் வந்துச்சுனாக்கா இது மணிப்பிடி வந்து நல்ல அருமையாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
கல்கண்டு பின்னாடி வண்டி இருக்கு இருக்கும்.
ஆ ஆ
அப்போ இந்த கருது விளைச்சல் வந்த பண்ண ஒரு கருது எடுத்து நீங்கள் எடை போட்டிங்கன்னா மின்னணு தெராசில் போட்டிங்கன்னா கரெக்டாக இது 240 ரூபா வரும்.
ஆ
நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
240 கிராம்.
230லேருந்து 240 ரூபா வரும். நல்ல மகசூல் வந்தால்.
நல்ல மழை பெய்யணும்.
இப்போ நாங்கள் வந்து பிள்ளை மாதிரி இந்த அருமையாக வளர்த்த வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் நல்ல மழை, ஒரு மழை பழிச்சாச்சுன்னா இது நல்ல கருதை கொடுக்கும்.
ம்.
அந்த ஓரளவுக்கு நம்ம இந்த நீங்கள் சொன்னீங்களா 40, 35,000, 40,000, நான் சொன்னது குறைஞ்ச ரேட்டு சொன்னேன். அதான் சொல்கிறது, அந்த சூழ்நிலை பொறுத்து செலவு தான் கூடும்.
ஆ
அதுக்காக பிஞ்சை அப்படியேவும் போட்டு விட முடியாது.
சரி.
கடன் வாங்கியாவது செஞ்சு ஆகணும். அப்போ இந்த லாபம் வருமா நஷ்டம் வருமானு அந்நேரம் சிந்திக்க முடியாது.
அதனால இறங்கி 6 மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு விவசாயம் பண்ணுதோம்.
கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும்.
கண்டிப்பாக பண்ணித்தான்.
ஆமாம், எங்களுக்கு அதுதானே இது.
ஆமாம்.
அப்போ நம்ம என்ன, இந்த போன வருஷம் நஷ்டமாச்சு, இந்த வருஷமாவது லாபம் வந்துச்சுன்னா போன வருஷத்தையும் கணக்கு பண்ணி இந்த வருஷம் ஏதாவது ஒரு ஓடுமோ, இப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி தான் விவசாயத்தையே ஓட்டுறது.
நம்ம எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணியிருப்போம்?
நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி பெரியவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ ஆ
அப்போ உள்ள காலகட்டங்கள் வேறு, இப்போ உள்ள காலகட்டங்கள் வேறு.
சரி.
இப்போ வந்து விலைவாசிகள் பணப்புழக்கம்லாம் அது வேறு.
ஆ
அப்போ உள்ளதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி 1 பைசா 2 பைசா காலத்துலேருந்து இதை பார்த்துட்டோம். அப்போது இருக்கிற கூலிகள் ஆள்கள் கிடைச்சது இது இல்லை. இப்போ வந்து எல்லாமே மாறி போயிடுச்சு. அப்போ விவசாயத்துக்கு வந்து ரொம்ப செலவு தான் அதிகமாக தவிர லாபம்னு பார்த்த மாதிரி எந்த ஒரு விவசாயமே பார்க்கறது இல்லை.
காலமா. சரிங்கய்யா, மிக்க நன்றி.
ஆமையா, நன்றியா, நன்றியா, மிக்க நன்றி.
நம்ம உங்கள் பொன்னான நேரத்தை வந்து இங்கே நம்மகிட்ட செலவழிச்சிருக்கீங்க. கொஞ்சம் மக்காச்சோளத்தை பற்றி அடுத்த ஊர்க்காரங்களை கொஞ்சம் எடுத்து சொல்லியிருக்கீங்க.
சரியா,
தமிழ்நாடு முழுமைக்கும் இல்லை, இந்தியா முழுமைக்கும், வேர்ல்டு முழுமைக்கும் போகும்.
ஆமையா, ஆமாம்
அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் இதை பற்றி தெரிஞ்சு
ஆமாம். இப்போ ஒரு வார்த்தை உங்கள் நீங்கள் மக்காச்சோளம்னு கேட்டதுனால, இப்போ பருத்தி வந்து மழை ஓரளவுக்கு பின்னாடி பெஞ்சாலும் அதை இழுத்து பறித்து வந்துடும்.
ஆ ஆ
உளுந்துக்கு இந்த மழை இல்லைன்னா அது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஏகப்பட்ட மருந்து வந்தெல்லாம் நீங்கள் மருந்து கம்பெனிகளை கடைகளை கேளுங்க, அவங்க ஆட்டுக்கு பில்லை போட்டு கொடுப்பாங்க, நாங்கள் ஆட்டுக்கு பில்லை வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த தை மாதம் வந்தாச்சுன்னாக்கா தையில் நாங்கள் மகசூல் போடுற அன்னைக்கு எங்களுக்கு லாபம் வந்திருக்கா நஷ்டம் வந்திருக்கான்னு அவங்க பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ
அவங்க போட்ட பில்லுக்கு நாங்கள் பணம் கட்டினா தான் அதுக்கு அடுத்த வருஷம் எங்களுக்கு அந்த மருந்துகளை கொடுப்பாங்க.
சரி. இல்லைன்னா அதுவும் கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் அவங்க போன பாக்கியை முடிங்க அதுக்கப்புறம் வாங்கம்பாங்க. அவங்கள சொல்லியும் குற்றம் இல்லை. எங்கே மகசூல் வந்தால் தானே எங்களுக்கு இன்சூரன்ஸு சரியான இன்சூரன்ஸும் வர மாட்டேங்குது.
ஆமாம்.
என்ன ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இதாக பண்ணுறாங்க. அதை மொத்தத்தில் விவசாயிகள்லாம் மொத்தமே கண்டுக்கிடுறது கிடையாது. அரசாங்கமே மேலே அதிகாரிகளும் கண்டு வர்றாங்க, பார்க்காங்க, போகிறாங்க, அதோட சரி.
விவசாயி என்ன பண்ணுறாங்க, அவங்க அடித்தளம் என்ன, அவங்க அடித்தள பிரச்சனைகள் என்ன,
அவங்க விவசாயம் இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியாது. உலகம் முழுமைக்கும்
முடியாதுங்கிறது வசனங்கள் தான் பேசுகிறாங்களே தவிர உதவிக்கரம் நீட்டுறதுக்கு அரசாங்கம் ரொம்ப யோசனையாக இருக்குது. என்ன பண்ணுறது? எல்லா வசனம் நல்லா இருக்குது. சம்சாரி இல்லைன்னா அவன் உழுதலைன்னா நம்ம உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு. அது எப்படி வருது, எந்த மாதிரி வருது, அவன் எப்படி நிலத்துல கஷ்டப்படுறான், எத்தனை ஆளுகளை வச்சு எவ்வளோ கடன் வாங்கி எவ்வளோ நகை வச்சு எவ்வளோ வட்டிக்கு வாங்கி போடுறாங்க, அப்போ வந்திருக்கா வரலையா, இது ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு ஒரு குழு போட்டு அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அதிகாரிகளை அனுப்புகிறாங்களா பார்க்குறாங்களா? இல்லை, வந்தால் மேல்மட்டம் பார்க்குறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, போயிடுறாங்க. எவ்வளோ இன்சூரன்ஸ் ஏற்றிருக்கா போயிருக்கான்னு இவங்களை கேட்டால் அவங்கள கேளுங்காங்க, அவங்கள கேட்டால் டெல்லிக்கு போங்காங்க.
நம்ம போக முடியாது டெல்லிக்கு.
என்ன இப்படி சூழ்நிலை. அதுதான் இப்போ அங்கே பஞ்சாப்காரங்க டெல்லியில் இப்போ போராடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு சேர்த்து தான் அவங்க போராடுறாங்க.
கண்டிப்பா
இன்னும் இங்கே விவசாயிகள் வந்து இன்னும் ஒற்றுமை இல்லை. இன்னும் அதிகமாக ஒற்றுமை இருந்தால் நல்லா நம்ம விழிப்புணர்வோடு இருக்கலாம்.
எல்லாருமே தமிழ்நாடு முழுமைக்கும் விவசாயிகள் ஒற்றுமையா இருந்தா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக நியாயமான கோரிக்கைகளை நம்ம முன் வச்சு போராடலாம்.
போராடலாம்.
நியாயமான கோரிக்கைகளுக்கு அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் இங்கே ஒற்றுமை இல்லை, அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே அதிகாரிகளும் விட்டுடுறாங்க. எந்த விவசாயியாவது நான் இவ்வளோ கோடி சம்பாதிச்சிருக்கேன்னு நீங்கள் யாராவது கொண்டுட்டு வாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சரிண்ணே,
எல்லாம் விவசாயத்தில் அப்படித்தான் இருக்கும்.
சரிண்ணே, மிக்க நன்றிண்ணே.
நன்றியா, ரொம்ப நன்றி.
நன்றி.